வணக்கம் HEADLINES TV channel நேயர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம். பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் எப்படி உங்களுடைய கிரக அமைப்புகள், கிரக பெயர்ச்சி, கிரக சஞ்சாரங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்ட விஷயத்துக்கு நகர்த்தி எது மாதிரி கர்மா செயல்படுகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகமாகிய சனி 4ஆம் இடத்திலிருந்து ராசியை 10ஆம் பார்வையாக பார்த்து 7ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கடந்த 4-5 மாதமாக சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் சனி தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறையா மாற்றங்கள் வாழ்க்கையில், இடம் சார்ந்த விஷயங்களில் வந்து நிறையா ஆக்டிவிட்டி, ப்ராப்பர்ட்டிஸ், மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், தாயார், வேலை, தொழில், அது மாதிரி விஷயத்தில் வந்திங்கன்னா முதல் இருந்ததோட சில உழைப்புகள் அதிகமாக தேவைப்படுகிறது. அதிகமான வேலை செய்ய வேண்டியிருக்கு, அதிகமான டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்குங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய பேர்த்துக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு மாறுறதை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே சமயத்தில் குரு வந்து ராசியை பார்த்து சில கிளாரிட்டியும், இதுவரை பல செலவுகளும் பல ஒரு 2024 ஏப்ரல்லேருந்து 25 ஏப்ரல் வரைக்கும் ட்ராவலிங், சுப செலவுகள், குடுக்கல் வாங்கல், கடன், இது எல்லாம் செய்து கொண்டிருந்த நீங்கள் இப்போ ஓரளவுக்கு படிப்படியாக பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து கேஷ் டிரான்சாக்ஷன், ஃபினான்ஷியல் ஃப்ளோலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவாக போகக்கூடிய ஒரு சில சீர்திருத்தங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். குருவின் பார்வை ராசிக்கு இருக்கிறனால அந்த கிளாரிட்டி கொடுக்குறார். அதே சமயத்தில் ராகு 3இலும் கேது 9இலும் இருப்பது மிகவும் சிறப்பு. அதுவும் நல்ல ஒரு சஞ்சாரம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒரு இடத்துல ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல உழைப்பு, முன்னேற்றங்கள், வேலைகள். அதே சமயத்தில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பணம் செருப்பு, ஓரளவு கிளாரிட்டியோடு செயல்படுறது, தவறுகளிலிருந்து சீர்திருத்தி ஒரு நல்ல வழியில் போகிறதுங்கிற மாதிரி பல மாற்றங்களை நிறைந்த ஒரு அமைப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2025 நடக்குது. கடந்த ஒரு 4 மாதமாகவே தான் ட்ரெண்டு. அதில் ஒரு மாதமாக அக்டோபர் மாதமும் இருக்குது. இதில் மாத கிரகம் பார்த்திங்கன்னா ராசி அதிபதியாகிய குரு ராசியை பார்க்குறதும், அந்த செவ்வாய்ங்கிற ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ அது அருமை. ஸோ வீடு, இடம் சார்ந்த விஷயத்தில் நல்ல லாபம், விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி. ஏன்னா குருவின் பார்வை இருக்குது. மெடிக்கல் ரிலேட்டட், கேட்ரிங் துறையில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இது மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய dhanusu ராசிக்காரர்களுக்கு புதன் 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடம் வருவது இன்னுமே அருமை. தொழிலில் வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு, வேலையில் நல்ல ஒரு ப்ரொஃபைல் மாறுதல், திட்டங்கள் தீட்டி அதில் செயல்பட்டு அதில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, மாணவர்கள் வந்து ஒன்றுமே நல்லா கிளாரிட்டியோட படிக்கிறது, முதல் வாங்கின மார்க்கோட இன்னும் கொஞ்சம் பெட்டராக வாங்குறது, இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் பெறுவது, என்ன படிக்கணும் ஃப்யூச்சர்லங்கிறது ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுப்பது, கன்ஃபியூஷன் குறையிறது, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சில காலேஜில் அட்மிஷன் கிடைக்கிறது, அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு வருவது ஒன்றுமே தொழில் வேலை மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சூரியன் 11ஆம் இடத்துக்கு வந்தாலும் குருவின் பார்வை பெற்றிருக்கிறார். ஸோ நல்ல இதுவரை செய்த உழைப்புக்கு கடந்த 6 மாதமாக நீங்கள் செய்த வேலை, கடினமான உழைப்பு, உத்வேகமான முயற்சி, அதுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, குறிப்பாக சொல்லப்போனால் செகண்ட் வீக்கிலேருந்து அக்டோபர் மாதம் 2025லேருந்து ஃபோர்த் வீக் ஒரு அடுத்த 20 நாட்கள் மிகவும் லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பாகவும், பெனிஃபிட் அடையக்கூடிய அமைப்பாகவும், அந்த அனுகூல ரிசல்ட்டை பெறக்கூடிய அமைப்பாகவும் dhanusu ராசிக்காரர்களுக்கு இருக்குது. பொதுவாக சொல்லப்போனால் ஒரு பக்கம் சனி வந்து பல பிரச்சனைகள்னு சொல்கிறதோட பல சேலஞ்சஸை கொடுத்தாலும் அதை எதிர்கொள்கிற மனசையும் கொடுத்து அந்த சேலஞ்சஸையும் அந்த எதிர்ப்புகளை சமாளித்து அதன் மூலமாக வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றம், பண விஷயமாக இருந்தாலும் சரி, சொத்து விஷயமாக இருந்தாலும் சரி, வேலையில் முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, தொழில் முன்னேற்றமாக இருந்தாலும், படிப்பில் அடுத்த லெவலில் போகக்கூடிய அமைப்பு எல்லாமே ஓரளவுக்கு dhanusu ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் முன்னேற்றமும் அதை அந்த பிரச்சனைகளை எல்லாம் படிக்கற்களாக யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அடுத்தடுத்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக கொடுக்குறார். இது பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தசாபுக்திகளை போயிட்டுருக்கு, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, இப்போ தசநாதனும் புக்திநாதனும் கோச்சாரத்தில் எப்படி போயிட்டுருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த வித மூட நம்பிக்கையிலும் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கும் பொழுது இப்போது உங்களுக்கு என்ன தசை போயிட்டுருக்கு, என்ன மாதிரி ஆதிபத்தியம் செயல்படுது, அடுத்த வரக்கூடிய 6 மாதம் எப்படி, அடுத்த வரக்கூடிய 1 இயர் எது மாதிரி ட்ரெண்டு மாறுது, எந்த பிராப்தங்கள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது, எந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்து கொண்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டுவேயானால் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவுகளை எடுத்து தேவையற்ற சமய விரயங்கள், பொருள் விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் உங்களுடைய கர்மா என்ன சொல்கிறதோ, உங்கள் பிராப்தங்கள் என்ன சொல்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில் நீங்கள் எளிதில் வெற்றி பெற முடியும். இப்போ இந்திய வேத ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒளி தத்துவம் மூலம் பார்க்கும் பொழுது எந்த மாதிரி விஷயங்கள் எப்போ நமக்கு பிரகாசமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, நம்ம எந்த தொழில் போகக்கூடிய அமைப்பு இருக்குது, நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த பிராப்தம் இருக்குது, கல்யாணம் எப்போ நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, தொழில் மாற்றங்கள் எப்போ, வேலை மாற்றங்கள் எப்போ, வெளிநாடு வாய்ப்புகள் எப்படி, படிப்பு எந்த மாதிரி டைமில் வந்து வரைக்கும் படிக்க போகிறோம், எப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எப்போ ப்ரொமோஷன் வரும், அரசு விஷயங்கள் உண்டா இல்லையா, இது மாதிரி பல விஷயங்கள் நமக்கு தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையோட அன்றாட உழைப்புகளும் அன்றாட முயற்சிகளையும் நாம் ஓரளவுக்கு நாம் சரி செய்து கொண்டேயானால் தேவையற்ற பொருள் விரயங்கள், தேவையற்ற சமய விரயங்களை தவிர்த்து நமக்கு தேவையில்லாத நமக்கு வாழ்க்கையில் வரப்போகாத சில பிராப்தங்களை நோக்கி நம்ம போகாமல் நமக்கு எது உடன்பட்டு இருக்கிறதோ, நமக்கு எது கர்மாவுக்குள் வருகிறதோ அதை மட்டும் நம்ம மேற்கொண்டு நம்ம போகும்பொழுது ஓரளவுக்கு எதிர்நீச்சல் செய்யாமல் நம்மளுடைய உழைப்புகள் வீண் போகாமல் நம்ம பெற வேண்டிய வெற்றியை எளிதில் பெற்று வாழ்க்கையில் அந்தந்த ஏஜில் அந்தந்த வயதில் வந்து வரக்கூடிய முன்னேற்றத்தை டிலே பண்ணாமல் நம்மளுடைய நேரங்கள் எப்படி இருக்குது, சில நேரத்தில் வேகமாக போகலாம், சில நேரத்தில் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கக்கூடிய மெதுவாக செல்லக்கூடிய சில காலகட்டங்கள் இருக்குது. இப்போ போயிட்டுருக்கிற காலகட்டம் வந்து எத்தகைய ஒரு காலகட்டம், நமக்கு தசாபுக்திகள் வந்து உயர்வை கொடுக்கக்கூடிய தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா, அல்லது பிரச்சனை கொடுக்கக்கூடியதா, அல்லது கொஞ்சம் பொறுமையாக போய் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு இருக்கா, அல்லது இந்த காலகட்டம் தான் நமக்கு பெஸ்ட்டு காலகட்டமாக ஒரு மோஸ்ட் ஃபார்ச்சுனேட் என்று சொல்லப்படுகிற யோகமான காலகட்டமாக இருக்கிறதா, அதெல்லாம் நம்ம தெரிந்து கொண்டேயானால் அதற்கு தகுந்த மாற நம்மளுடைய வாழ்க்கை முயற்சிகளோட அளவுகளை முடிவு செய்து அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது வாழ்க்கையில் எளிதில் வெற்றப்பட முடியும். இந்திய வேத ஜோதிடத்தை கரெக்டான முறையில் நாம் உபயோகிக்க முடியுங்கிறதை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.